நாமுத்துக்குமாரினுடைய வீட்டிலிருந்து அவர் ஸ்கூலுக்கு போகும்போது மாட்டு வண்டியில தான் போவாங்க. மாட்டு வண்டியை சேகரண்ணன் ஒருத்தர் ஓட்டிட்டு போவார். அவருடைய அவர் சொல்றார், அந்த சேகரண்ணன் எப்படி இருப்பாங்க, ஸ்டைலா இருப்பாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இந்த சேகரண்ணன் என்ன பண்ணுவாருன்னா டெய்லி ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி இவங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவார். குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுருவார். ஒரு நாள் நாமுத்துக்குமாரனுடைய அம்மா வந்து அவருக்கு ரொம்ப அம்மா கிடையாது, அவருக்கு பக்கத்து வீட்டு அத்தை என்ன பண்றாங்கன்னா மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. அவருக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. இப்ப இவருக்கு ரொம்ப சந்தோஷம், நாலு மீன் துண்டு இருக்கு, சேகரண்ணே ரெண்டு சாப்பிட்டா கூட நமக்கு ரெண்டு மிச்சமா இருக்கும்டான்னு ரொம்ப சந்தோஷத்தோட போறாரு. அன்னைக்குன்னு பார்த்து சேகரண்ணே எல்லா டிஃபன் பாக்ஸ் விட்டுட்டு இவர் டிஃபன் பாக்ஸை மட்டும் சாப்பிட்டுறாரு. இவருக்கு பயங்கர கோபம். ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுறாருங்க. ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்லிடுறாரு. இப்ப மறுநாள்ல இருந்து அந்த சேகரண்ணே வரல. ஒரு பத்து வருஷம் கழிச்சு இவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு போறாங்க. அப்ப இங்க இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தா அது சேகரண்ணே. இவர் போய் சொல்றாரு, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, என்னால தானே உங்க வேலை போச்சு, மன்னிச்சிருங்கண்ணே. இப்ப அவர் சொல்றாரு, நான் தான்ப்பா இப்படி பண்ணிருக்க கூடாது, உங்க டிஃபன் பாக்ஸ்லாம் எடுத்து சாப்பிட்டுருக்க கூடாது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எங்க வீட்டுல ஏழு பேரியா, நீங்க கொடுக்குற சாப்பாடு மட்டும்தான் எனக்கு சாப்பாடு, அதனால நான் வந்து நியாயப்படுத்தணும்னு விரும்பல. அதுக்கப்புறம் எந்த குழந்தைகளை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ சாக்லேட்டோ வாங்கி கொடுத்துட்டு போறேன்ப்பா, நான் பண்ணது தப்பு தான்ப்பா. அவர் மன்னிப்பு கேட்க இவர் மன்னிப்பு கேட்க ரெண்டு முடிஞ்சிருது. சினிமா ஆரம்பிக்குது. இவர் இந்த வரிசையில உட்காந்துருக்காரு. இவர் தோலை யாரோ தட்டுறாங்க. திரும்பி பாக்குறாரு, சேகரண்ணன் நின்றுட்டு இருக்காங்க, ஒரு ஐஸ்கிரீமோடையும் பாப்கார்னோடையும் நின்றுட்டு இருக்காங்க. இவர் அந்த பாப்கார்னை வாங்கி நண்பர்கள்ட்ட கொடுத்துட்டு இந்த ஐஸ்கிரீமை சுவைத்து விட்டு எழுதுகிறார், நான் அந்த ஐஸ்கிரீமை சுவைத்தேன், அதில் மீன் குழம்பின் வாசம் அப்படியே இருந்ததுன்னு எழுதியிருப்பார். அப்படியே பார்த்தார். இதெல்லாம் சரிதான், வைரமுத்து படிக்கிறீங்க, தபுசங்கர் படிக்கிறீங்க, இவங்கெல்லாம் பெரிய காதல் கவிஞரா, வள்ளுவரை விட ஒரு பெரிய காதல் கவிஞரான்னு கேட்டார் தாக்கு ஐயா. வள்ளுவரை விட இவங்க பெரிய காதல் கவிஞரா அப்படின்னாரு. அப்படியாங்க, படுறா இதை படுறா அப்படின்னு திருக்குறளை தூக்கி கொடுத்தாங்க. திருக்குறள்ல ஐயா வந்து அறத்துப்பால் பொருட்பால்லாம் அப்படி சொல்லுவாங்க. இந்த காமத்துப்பால் படிக்கணுங்க, இன்பத்துப்பால் படிக்கணுங்க. யார் யார் காதலிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அல்லது காதலிக்கிறார்களான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ இன்பத்துப்பாலை படிக்கணுங்க. என்ன அழகா வள்ளுவர் வந்து இந்த காதலை அப்படி ரசிப்போடு எழுதியிருப்பார். இன்னைக்கு இந்த இளைஞர்களுக்கு சொல்லிட்டு போறேன், ஏன்னா லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் பற்றியும் தலைமை பண்பை பற்றியும் மற்ற விஷயங்களை பற்றி ஐயா அழகா சொல்லுவாங்க. காதலை பற்றி நம்ம தானே சொல்ல முடியும், கரெக்டா? இல்ல, காதலை பற்றி நம்ம தானே சொல்ல முடியும். வள்ளுவர் எழுதுவாரு, ஒரு பொண்ணு உன்னை பாக்குதா இல்லையான்னு எப்படிப்பா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொடுக்குறாங்க. நல்லா இளைஞர்கள் நோட் பண்ணிக்கோங்க. பொண்ணு நம்மளை பாக்குறாங்களா இல்லையான்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு யூடியூபுக்காகவே இதை சொல்றேன். ஒரு வார்த்தை எழுதியிருப்பாரு, இந்த பொண்ணு நம்மளை பார்க்கதா இல்லையான்னு. அது அவன் ஆர்வமா கேட்கிறான், நீ ஏழாவது தானடா, உனக்கு ஏன்டா இவ்வளவு ஆர்வம்? அவனும் தெரிஞ்சுக்கிறேன்டா, பத்து வருஷத்துல தெரிஞ்சுக்கிறேன். வள்ளுவம் எப்பயுமே பயன்படும்ல. ஒரு வார்த்தை எழுதியிருப்பாருங்க, தான் நோக்கும் காலை நிலன் நோக்கும் நோக்காக்கால் நோக்கி மெல்ல நகும்னு ஒரு வார்த்தை போடுவார். என்னப்பா அர்த்தம்? இவன் அந்த பொண்ணை பாக்குறான்னா அந்த பொண்ணு திரும்பிக்குவா.
இவன் திரும்பி வேற எங்கேயாவது பார்க்கும்போது அந்த பொண்ணு இவனை பார்த்து சிரிப்பாங்களாம். தான் நோக்கும் காலை நிலம் நோக்கும், நோக்காக்கால் நோக்கி மெல்ல நகும். இந்த நகுன்ற வார்த்தையில காதல் வைக்கிறாருங்க. அந்த பொண்ணு சிரிக்கணும், இவன் நம்மளதான்ப்பா பாக்குறான்னு பார்த்துட்டு அந்த பொண்ணு சிரிக்கணும். சிரிக்காம முறைச்சிச்சுன்னா அது பேரு ஸ்டாக்கிங் அர்த்தம். ஏன்டா என்னைய பாக்குறேன்னு அர்த்தம். கரெக்டா? சிரிக்கணும், என்னைய பார்த்துட்டான் யா இவன் அப்படின்னு சிரிக்கணும். அந்த நகுன்ற வார்த்தையில காதல் வைக்கிறாங்க. ஊரார் கவ்வை எருவாக அன்னை சொல் நீராக நீளும் இந்த நோயின்றார். ஏமா காதலிக்கிறான்னு அம்மா திட்டுச்சுன்னா காதலுக்கான எண்ணெயா ஊத்தி அந்த தீ எரியும்யா அம்மாக்கு சொல்றாங்க திட்டிடாதீங்க அப்படின்னு. இது நோய் அப்படின்னாரு. ஒருத்தன் காய்ச்சல்ல இருந்தானா, ஃப்ரெண்டு வந்து கேட்கிறா, என்னடா ஆச்சு திடீர்னு எப்படிடா காய்ச்சல் வந்துச்சு, திடீர்னு என்னாச்சு? காலேஜுக்கு போனேனா அந்த பொண்ணு பார்த்துட்டாடா, அந்த பொண்ணு பார்த்துட்டாடா, காய்ச்சல் வந்துருச்சு. சரி டாக்டர்கிட்ட போனியா? போனேன். ஊசி போட்டாரா? போட்டாரு. மாத்திரை பேராசெட்டமால் எல்லாம் சாப்பிட்டேன், காய்ச்சல் குணமாகல, எதிரா தீர்வுன்னு கேட்டாங்க. அந்த பொண்ணு பார்த்தாளா காய்ச்சல் வந்ததா? திரும்ப அந்த பொண்ணு பார்த்தாதான்டா காய்ச்ச போகும். இரு நோக்கு இவளின் உண்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கொன்றா நோய் மருந்துன்னு எழுதுறாருங்க. இந்த காதலை இத்தனை தூரம் அழகாக சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் திருக்குறள்ல மட்டும்தான் இருந்துச்சு. ஐயா தான் சொல்லுவாங்க, இந்த I love யூன்ற வார்த்தையில காதலை அடக்கிடவே முடியாதுங்க. கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய் சொற்கள் எந்த பயனும் இல்லை. ஒரு பையன் போய் அப்பா கிட்ட கேட்டிருக்கான், அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா அப்படின்னாரு. இல்ல நீ இந்த அம்மாக்கு இங்க இருக்கிற இந்த இளைய தலைமுறையினர் நிறைய பேர் இந்த புதுசா கல்யாணம் இருக்காங்கல்ல, எத்தனை தடவை நீங்க எனக்கு I love you சொல்றீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டா? இவ்வளவு தூரம் சொன்னீங்கன்னா மட்டும்தான் என்னை காதலிக்கிறீங்கன்னு அர்த்தம். இந்த இன்ஸ்டாகிராம்ல கல்யாண நாள்னா I love my அப்பின்னு ஊருக்கே போடுவாங்க, அவனுக்கு போட மாட்டாங்க. ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டிருக்கான், அப்பா நீங்க I love யூவே அம்மாக்கு சொன்னதே இல்லையே, நீ அம்மாவை காதலிக்கவே இல்லையாப்பான்னு. அவங்க அப்பா இல்ல அப்படியே உட்காந்துருந்தவரு, அவங்க அம்மா வந்து அப்படி குளிச்சுட்டு வர்றாங்க. சொன்னாரு, மரகதம் அதை எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அதை எடுத்துட்டு வா அப்படின்னாரு. அவங்க வந்து அந்த மூக்கு கண்ணாடி டப்பாவை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவ தோல்ல போட்டிருந்த துண்டை எடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அந்த பையன் சொன்னா, எனக்கு புரிஞ்சிருச்சுப்பான்ட்டு போயிட்டான். உங்களுக்கு புரிஞ்சுதா? அதை எடுத்து கொண்டு வா என்று சொல்லும் போது எதை என்று கேட்காமல் இந்த நேரத்தில் இதைத்தான் கேட்பார் என்கிற ஒரு புரிதலோடும், இவ தலைக்கு குளிச்சுட்டு வந்திருக்கா, தலை ஈரமா இருக்கு, அவள் தலையை துடைக்கணும்ன்ற ஒரு அக்கறையோட துண்டு எடுத்து கொடுக்கிறார்ல. புரிதலிலும் அக்கறையிலும் தான் காதல் இருக்கிறதே தவிர I love you என்ற வார்த்தையில் காதல் இல்லைன்றத வள்ளுவர் அங்க எடுத்துட்டு போனார். கண்ணோடு கண்ணினை நோக்கின் வாய் சொற்கள் எந்த பயனும் அல்ல. வைரமுத்தையா மாட்டினார், உளவி திரியும் காற்றுக்கு உருவம் சேர்க்க முடியாது, காதல் பேசும் மொழியெல்லாம் சப்த கூட்டில் அடங்காதுன்னு எழுதியிருப்பார். இந்த புத்தகம் வெறும் அழகியலை சொல்வது மட்டும்தான் புத்தகமானா இல்லை. நாங்க நா முத்துக்குமார் எழுதியிருப்பார், ஒவ்வொரு வீட்லையும் இந்த பெண்களினுடைய மனநிலை எப்படி பார்க்குன்னு நா முத்துக்குமார் கவிதையில் எழுதியிருப்பார். தூர்னு அந்த கவிதையினுடைய பெயர் தூர். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் வருடத்துக்கு ஒரு முறை தூர்வாரும் உற்சவம் நடக்கும். குச்சி கரண்டி வேலைக்காரி திருடியதாய் நினைத்த டம்ளர் அப்பா ஆழ்துளையில் இறங்க இறங்க அதிசயம் மேலே வரும். சேருடா சேரு என்று அம்மா அரட்டுவாள். இருந்தாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனசு வரும்? படை வென்ற வீரனாய் தலை சொட்ட சொட்ட அப்பா மேலே வருவார். இன்று வரை இன்று வரை அம்மா சுவற்றுக்கு பின்னால் இருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். அப்பாவும் மறந்தே போனார் தன் மனதுக்குள் தூர் எடுக்கன்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாருங்க. மனதுக்குள் தூர் எடுக்க எத்தனை அப்பாக்கள் தங்களுடைய மனதுக்குள் தூர் எடுக்க மறந்துட்டாங்கன்னு கேட்டிருப்பாங்க. சே கார்த்திகான்னு ஒரு கவிஞர், இன்னைக்கு புது கவிஞர் எழுதிட்டு இருக்காங்க. போன்சாய் மரங்களுக்கு நீர் வார்ப்பவன் ஒரு புத்தகம் இருக்கும். இந்த புத்தக ஸ்டால்ல பாருங்க, போன்சாய் மரங்களுக்கு நூல் வார்ப்பவன். இன்னைக்கு இருக்கக்கூடிய தாய்மார்களினுடைய மனநிலை, இந்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களினுடைய மனநிலை எப்படி பார்க்குன்னு ஒரு கவிதையில் எழுதியிருப்பாங்க. எதிர்பாராமல் வந்த மாத விளக்கு, எகிரி குதிக்கும் கோடை வெயில், எகிரி குதிக்கும் கோடை வெயில், எவ்வளவு முயன்றும் கிடைக்காத பேருந்து இருக்கை, புடவை என்பதால் வலது கையால் மட்டும் பேருந்து கம்பியை பிடித்தாக வேண்டிய நிர்பந்தம், வீடு நுழைந்து குளித்து முடித்து பார்க்கையில் இன்றைக்கேனும் பாலையும் தயிரையோ கொட்டிவிட்டு போகும் பக்கத்து வீட்டு பூனை, தொடைத்து முடித்து பார்க்கையில் இளைய மகளுக்கு ஏனோ காய்ச்சல் அடிக்கிறது. அப்பாவிடமும் அப்பத்தாவிடமும் கற்றுக்கொண்ட கை வைத்தியம் கை கொடுக்க பரிமாறி பசியாரி படுக்கையில் வீழும் போதுதான் தெரிகிறது, அம்மா நீ எப்பொழுதும் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த இரண்டு ரூபாய் சிகப்பு வெள்ளை தைல டப்பாவினுடைய அருமைன்னு எழுதியிருப்பாங்க. இந்த இல்லத்தரசிகள் கையில ஏன்பா எப்பயுமே இந்த தலைவலி தைலத்தை வச்சிருக்காங்கன்றத ஒரு கவிதையில கடத்திட்டு போயிருப்பாங்க. என் பாட்டி விறகில் எரித்தாள், நாளே ஒரு கவிதைங்க புரட்டி போட்டுச்சு. பாட்டி விறகில் எரித்தாள், அம்மா மண்ணெண்ணெயில் எரித்தாள், நான் எரிவாயு உருளையில் எரித்தேன், மகள் மின்னணு அடுப்பில் எரிக்கிறாள், தவிர சமையலறை ஒன்றுதான், எங்களுக்கு மாற்றமே இல்லைன்னு அந்த கவிதையை முடிச்சிருப்பாங்க. ஆழமான கிணற்றுல நீர் எடுக்கணும்னா நீளமான கயறு வேணும், கரெக்டா? மஞ்சுமல் பாய்ஸ் எத்தனை பேர் பாத்தீங்க? மஞ்சுமல் பாய்ஸ் பார்த்துட்டுமா? இல்ல மஞ்சுமல் பாய்ஸ் யாருமே பார்க்கலையா? இது தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய தடை இல்லைல்ல. அம்பா சொல்றாங்க நான் பார்த்துட்டேன்பா அப்படின்னு. அது எப்படி நாங்க விடுவோம்? அதுல ஒருத்தர் குழிக்குள்ள விழுந்துருவாரு, கரெக்டா? குழிக்குள்ள விழுந்துருவாரு, கயறு போட்டு தூக்குவாங்க. ஐயா மூன்றாவது மனிதன் ஒரு கதை சொல்லியிருப்பாரு. இந்த புத்தகம் என்ன தெரியுமா? மஞ்சுமல் பாய்ஸ்ல ஒரு மனிதன் உள்ளர விழுந்தான்ல, அவனை கயிறை போட்டு தூக்குறாங்கல்ல, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் மனிதம் ஆள் அடியில விழுந்துருச்சு. சில பேருக்கு அஞ்சு அடியில விழுந்துருச்சு ஐயா சொல்லுவாங்க, சில பேருக்கு ஐம்பது அடியில விழுந்துருச்சுன்னு. இந்த கயிறு போட்டு தூக்குனாங்கல்ல, மனிதத்தை தூக்கக்கூடிய அந்த கயிறாகத்தான் இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது.
ஒவ்வொருவருக்குள்ளேயும் அந்த மனிதம் ஆள் துளைக்குள்ள இருக்கு. அந்த ஆள் துளைகளை தூக்கணும்னா நீளமான கயருடைய புத்தகங்கள் வேணும். நாமுத்துக்குமார் சொல்லுவாரு, அவங்க அப்பா என்ன பண்ணுவாரா, எப்பயுமே புத்தகத்துல கோடு போட்டு கோடு போட்டு படிப்பாங்க. நிறைய பேர் படிப்போமா, கோடு போட்டு கோடு போட்டு படிப்போம்ல. நாமுத்துக்குமார் கேட்பாரு, எப்பா உனக்கு பிடிச்சிருக்குன்னா நீ அதை வச்சுக்கோ, ஏன் உன் கருத்தை ஏன் தலையில திணிக்கிற? நீ கோடு போட்டு வச்சுன்னா அது ஏன் உன் கருத்தை எனக்கு திணிக்கிற? அவங்க அப்பா சொல்லுவார், அப்படி இல்லடா, இந்த எழுத்தாளர் இருப்பார்ல, இந்த புத்தகத்தை எழுதின எழுத்தாளர் இருப்பார்ல, அவருக்கு நான் இங்கிருந்தே அவருக்கு கொடுக்கக்கூடிய கை குலுக்கல் தாண்டா அந்த புத்தகத்துல கோடு போட்டு எழுதுறது. அவரை வாழ்த்தக்கூடிய அந்த வாழ்த்து தான்ப்பா அந்த புத்தகத்துல. இவர் சொல்லுவார், எங்க வீடு புத்தகத்துல நிறைஞ்சது, நாலு புத்தகம் எக்ஸ்ட்ரா தரேன்னு சொன்னா எங்க அப்பா என்னையவே வித்துருவாரு. அவர் சொல்ல, ஏன்பா உன்னை மாதிரி தானப்பா அந்த அவங்களுடைய பையன்லாம் இருக்காங்க, நீ அரசு அலுவலகத்துல வேலை பார்க்குற மாதிரி தான் அவங்க வீட்டுல இவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம வீடை பாரு மேல கூரை ஒழுகுது, வீடு பூரா புத்தகம் வச்சிருக்க, வீட்டை வந்து இப்படி வச்சிருக்கேப்பா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படிப்பா கூட்டு வர்றதுன்னு. அவங்க அப்பா சொல்றாரு, நீ உன் ஃப்ரெண்டை கூட்டு வரணும்னா நைட்டு கூட்டி வாப்பா, வீட்டில் படுத்துக்கொண்டே நட்சத்திரத்தை பார்க்கலாம்னு உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நைட்டு கூட்டு வாப்பான்னு. இவருக்கு பையன் பிறக்கிறான், நாமுத்துக்குமாருக்கு பையன் பிறக்கிறாரு, ஆதவன் பிறக்கிறாரு. ஆதவன்ட்ட சொல்றாரு, உங்க தாத்தா நிறைய கடன் வாங்கினாரா, அப்பா தாண்டா எல்லாத்தையும் அடைச்சேன், அப்பா தான் எல்லாத்தையும் அடைச்சேன். எதுக்குப்பா கடன் வாங்கினார்? உங்க தாத்தா நிறைய புத்தகமா படிப்பார், அந்த கடனெல்லாம் நான் தான் அடைச்சேன். ஆதவன் சொல்றாரு, பையன் சொல்றாரு, அப்பா நீயும் நிறைய கடன் வாங்குப்பா, நீயும் நிறைய புத்தகம் படிப்பா, அந்த கடனை நான் அடைக்கிறேன்ப்பா. நாமுத்துக்குமார் அந்த கட்டுரையை முடிக்கிறார். அப்பொழுது நான் என் மகனின் கண்களில் பார்த்தேன், அவன் கண்களில் நட்சத்திரம் ஒளிர்ந்து கொண்டிருந்ததுன்னு நாமுத்துக்குமார் அந்த கட்டுரையை முடிப்பார். இந்த புத்தகம் என்னப்பா பண்ணுனாங்க, ஒரு கட்டுரையை நம்ம படிச்சிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ல, அதை நினைவுபடுத்திட்டே போகும். பசி என்னும் பெருந்தீன்னு ஒரு க எழுதியிருப்பார், ஒரு கதையில எழுதியிருப்பார், பசி என்னும் பெருந்தீன். நாமுத்துக்குமாரினுடைய வீட்டிலிருந்து அவர் ஸ்கூலுக்கு போகும்போது மாட்டு வண்டியில தான் போவாங்க. மாட்டு வண்டியை சேகரண்ணன் ஒருத்தர் ஓட்டிட்டு போவார். அவருடைய அவர் சொல்றார், அந்த சேகரண்ணன் எப்படி இருப்பாங்க, ஸ்டைலா இருப்பாங்க, அதெல்லாம் சொல்லிட்டு இந்த சேகரன் என்ன பண்ணுவாருன்னா, டெய்லி ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி இவங்க டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவார். குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுருவார். ஒரு நாள் நாமுத்துக்குமாரனுடைய அம்மா வந்து அவருக்கு ரொம்ப அம்மா கிடையாது, அவருக்கு பக்கத்து வீட்டு அத்தை என்ன பண்றாங்கன்னா மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. அவருக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்குறாங்க. இப்ப இவருக்கு ரொம்ப சந்தோஷம், நாலு மீன் துண்டு இருக்கு, சேகரண்ணே ரெண்டு சாப்பிட்டா கூட நமக்கு ரெண்டு மிச்சமா இருக்கும்டான்னு ரொம்ப சந்தோஷத்தோட போறாரு. அன்னைக்குன்னு பார்த்து சேகரண்ணே எல்லா டிஃபன் பாக்ஸ் விட்டுட்டு இவர் டிஃபன் பாக்ஸை மட்டும் சாப்பிட்டுறாரு. இவருக்கு பயங்கர கோபம். ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்லிடுறாரு, இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுறாருங்க ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் சொல்லிடுறாரு. இப்ப மறுநாள்ல இருந்து அந்த சேகரண்ணே வரல. ஒரு பத்து வருஷம் கழிச்சு இவர் ஒரு சினிமா தியேட்டருக்கு போறாங்க. அப்ப இங்க இந்த முகத்தை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. இந்த முகத்தை எங்கேயோ பார்த்தா அது சேகரண்ணே. இவர் போய் சொல்றாரு, அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, என்னால தானே உங்க வேலை போச்சு, மன்னிச்சிருங்கண்ணே. இப்ப அவர் சொல்றாரு, நான் தான்ப்பா இப்படி பண்ணிருக்க கூடாது, உங்க டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்டுருக்க கூடாது. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, எங்க வீட்டுல ஏழு பேரியா, நீங்க கொடுக்குற சாப்பாடு மட்டும்தான் எனக்கு சாப்பாடு, அதனால நான் வந்து நியாயப்படுத்தணும்னு விரும்பல. அதுக்கப்புறம் எந்த குழந்தைகளை பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு பிஸ்கெட்டோ சாக்லேட்டோ வாங்கி கொடுத்துட்டு போறேன்ப்பா, நான் பண்ணது தப்பு தான்ப்பா. அவர் மன்னிப்பு கேட்க இவர் மன்னிப்பு கேட்க ரெண்டு முடிஞ்சிருது. சினிமா ஆரம்பிக்குது. இவர் இந்த வரிசையில உட்காந்துருக்காரு. இவர் தோலை யாரோ தட்டுறாங்க, திரும்பி பாக்குறாரு, சேகரண்ணை நின்றுட்டு இருக்காங்க, ஒரு ஐஸ்கிரீமோடையும் பாப்கார்னோடையும் நின்றுட்டு இருக்காங்க. இவர் அந்த பாப்கார்னை வாங்கி நண்பர்கள்ட்ட கொடுத்துட்டு இந்த ஐஸ்கிரீமை சுவைத்து விட்டு எழுதுகிறார், நான் அந்த ஐஸ்கிரீமை சுவைத்தேன், அதில் மீன் குழம்பின் வாசம் அப்படியே இருந்ததுன்னு எழுதியிருப்பார். இந்த புத்தகம் என்ன தெரியுமா நமக்கு இந்த இந்த கட்டுரைகள்லாம் என்ன தெரியுமா கத்துக் கொடுக்குது? கண்ணதாசன் ஐயா தான் சொல்லியிருப்பாரு, அடிக்கடி தவறு செய்பவன் அப்பாவி, ஒரே தவறை மறுபடியும் மறுபடியும் செய்பவன் மூடன், தவறே செய்யாதவன் மரக்கட்டை, ஒரு தவறு செய்து ஒரு தவறு செய்து அதை திருத்திக் கொள்பவன் தான்ப்பா மனிதன். நாங்க இந்த புத்தகம் எல்லை கடந்த ஒரு அன்பை உருவாக்குது. எஸ்ரா சொல்வாரு, நான் ரஷ்யாவுக்கே போனதில்லை, ஆனால் ரஷ்யாவில் உள்ள தெருக்கள் என்னன்னு எனக்கு தெரியும், ரஷ்யாவில் உள்ள இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய பெயர்கள் என்னன்னு தெரியும், ரஷ்யாவினுடைய தஸ்தாவிஸ்கியை பற்றி ரஷ்யாவிற்கே சென்று பேசிய தமிழ் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அப்படி ஒரு எல்லை கடந்த ஒரு அன்பை ஐயா தான் சொல்லியிருப்பாங்க. திருவாசகம் பெரிய புராணம் பேசும்போது ஜியு போப்புன்னு ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு வந்தார். வந்தவர்கிட்ட இங்க இருக்கக்கூடிய திருவாசகத்தை ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கிறார். அங்க இருக்கிறவங்க கேட்டாங்க, உன்னை நாங்க எதுக்கு அனுப்பிச்சோம், நம்ம லிட்ரேச்சரை தமிழ்ல மொழிபெயர்ப்பான்னு சொன்னா நீ அவங்க லிட்ரேச்சரை இங்கிலீஷ்ல மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்க, அதுக்கு உன்னை அனுப்பணும்னு. போப் அவர்களினுடைய வார்த்தை, இங்க மணிவாசகர்னு ஒரு ரைட்டர் இருக்காருங்க, அவர் திருவாசகம்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. அதுல ஒரு வார்த்தை எழுதியிருக்காரு, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு எழுதியிருக்காருங்க. இதை எழுதும் போதே என் கண்ணிலிருந்து, அவர் கண்ணிலேருந்து அப்படி கண்ணீர் கொட்டுது. அந்த காலத்துல மை தொட்டு தானே எழுதுவாங்க, கண்ணீர் கொட்டு அந்த மை அழியுது, எழுத்து அழியுது. அவர் சொல்றாரு, என்னுடைய கண்ணீர்ல பட்டு இந்த எழுத்து அழிஞ்சிருச்சு, நான் உங்களுக்கு வேற கடிதம் அனுப்பலாம், இதே கடிதத்தை அனுப்புறேன். ஏன் தெரியுமா? திருவாசகத்தில் என் மனம் எப்படி உருகியது என்று உங்களுக்கு காட்டுவதற்காக நான் இதே கடிதத்தை அனுப்புகிறேன்னு ஜியு போப் அனுப்புனாராம். எல்லை கடந்து எஸ்ரா அவர்களை தஸ்தாவிஸ்கி ஈர்த்ததும், ஜியு போப் அவர்களை திருவாசகம் மணிவாசக பெருமான் என்கிற ஒரு மிகப்பெரிய லிட்ரேச்சர் மனிதர்கள் இழுத்ததும் இந்த புத்தகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு எல்லை கடந்த ஒரு அன்பை ஒரு புத்தகத்தால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். எங்க ஐயா தான் அதனாலதான் சொல்லுவாங்க, இந்த புத்தகம் என்னப்பா பண்ணும் அப்படின்னாங்க. இந்த அன்பை அல்லது இந்த தெளிவை, ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஆன்மீகத்தை நம்ம புத்தகங்கள் மட்டும்தான் நமக்கு கடத்திட்டு போக முடியும். ஐயா ஞானத்தை தேடின்ற ஒரு புத்தகத்துல அழகா அதை மென்ஷன் பண்ணியிருப்பார். இன்னைக்கு போனோம் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில்ல, நானே என் நண்பரும் தான் போனோம் பிரகதீஸ்வரர் கோயில். ஐயா இதெல்லாம் பார்த்தோம். ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு ஒரு பக்கம் இருக்கு, ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு பெருசா இருக்கு. அதுக்கு கீழே நம்மால் பிரவீன் ஒரு ஆர்டின் போட்டு அபி.
பெரிய நாயகியினுடைய கல்வெட்டு பக்கத்துல பிரவீனோட நாயகியோட கல்வெட்டு இருக்கு அங்க. இதைத்தாங்க அந்த புத்தகங்களை கேட்டார் சிவவாக்கியர். கேட்டாரு, மாறுபட்ட மணிதுலக்கி வண்டி நெச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீது ஊற்றுகின்ற மூடர்கால் மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவே குருக்கள் பாதம் வைத்ததேன்னாங்க. இப்ப இந்த கோயில்ல எல்லாம் விளக்கேற்ற கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் வந்துருச்சுல்ல, விளக்கேற்ற கூடாதுல்ல, இன்னைக்கு உள்ளர வச்சு ஏத்திடக்கூடாது. எங்க ஏரியால தேனுபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு. இங்க அந்த துர்க்கை அம்மன் சன்னதி கிட்டக்க ஒரு குருக்கள் வந்து இது கொடுப்பார், குங்குமம் கொடுப்பார். அவரால் ரொம்ப நேரம் நின்று கொடுக்க முடியாது, ஸ்டூல் போட்டு உட்காந்துருப்பார். அவர் தலைக்கு மேல ஒரு விளக்கு இருக்கும். நம்ம நம்ம விளக்கு ஏற்றக்கூடாதுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு பாட்டில்ல எண்ணெய் எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் விளக்கு இருக்கோ அதில் கொட்டிட்டு வருவோம். கரெக்டா? ஒரு அம்மா ஒன்றரை லிட்டர் போண்டா பாட்டில் எடுத்துட்டு வந்துச்சு. இப்ப இவர் மண்டைக்கு மேல அந்த விளக்கு நிக்கிது. அந்த விளக்குல ஏற்கனவே எண்ணெய் இருக்கு. நம்ம அம்மா என்ன பண்ணுச்சு, ஒன்றரை லிட்டர் பாட்டில் அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த விளக்குல அப்படியே சாச்சு, அந்த விளக்குல இருந்து எண்ணெய் பூரா இவர் தலையில கொட்டி, இவர் அப்படியே துவாரபாலகர் சிலை மாதிரி, இவர் ஏற்கனவே கருப்பா இருப்பாரு, அவர் மண்டையில பூரா எண்ணெய் கொட்டி இவர் எண்ணெய் அபிஷேகம் பண்ணி சிலையா நின்றுட்டு இருந்தார். இந்த தெளிவு மக்களுக்கு இந்த ஆன்மீகத்தில் இருக்கு. அதனாலதான் சிவவாக்கியர் கேட்டார், நாலு வேதம் ஓதுவீர் ஞானபாதம் அருகிலீர் பாலுனை கலந்தவாறு பாவிகால் அருகிலீர் ஆளனுண்ட கண்டனார் அகத்துலே இருக்கவே காலனென்று சொல்லுவீர் கனாவிலும் இல்லையேன். எங்க ஐயா ஒரு கதை சொல்லியிருப்பாரு. கோயில்ல ஒருத்தன் பாதி பேர் சாமி கும்பிட போற இடத்துல சுண்டல் வாங்குறது தானே நிறைய பேர் போவோம். சுண்டல் வாங்கியிருக்கான், சுண்டல் வாங்கியிருக்கான். ஐயா சொன்ன கதை, சுண்டல் வாங்கி சாப்பிட்டுருக்கான். கையை மோந்து பார்த்தான், சுண்டல் வாசனை அடிச்சிருக்கு. இப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சுண்டல் வாசனை அடிச்சா சவுத்துல தேய்ப்போம்ல, தேய்ச்சான், மோந்து பார்த்தான், திரும்ப தேய்ச்சான், திரும்ப மோந்து பார்த்தான். பின்னாடி இருக்கிற வந்து பார்த்தானா, இவன் மோந்து பார்த்துட்டு பின்னாடி இருக்கிற வந்து பார்த்துருக்கான். இவன் இப்படி தேய்ச்சிட்டு மோந்து பார்த்தான்ல, பின்னாடி இருக்கிற பார்க்கறான்னு தெரிஞ்சோடனே அப்படி தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டான். பின்னாடி இருக்கிறவன் பார்த்தான், இங்க பெரிய சாமி இருக்கு போல, இந்த சாமியை விட அந்த சாமி பெரிய சாமி போல. இவன் போனதுக்கு அப்புறம் அவன் வந்து தொட்டு தொட்டு கும்பிட்டுருக்கான். அவன் போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தன், அவன் போனதுக்கு அப்புறம் இன்னொருத்தன், சுத்தி சுத்தி இவன் இந்த ஒரு பிரகாரம் சுத்திட்டு வர்றான். இங்க ஒரு இருபது பேர் நிக்கிறாங்க. பத்து ரூபாய்க்கு டிக்கெட் போட்டாங்க. இதுல என்ன கொடுமைனா, இவனும் வந்து அதே கியூல நிக்கிறான்.
நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயுவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால், எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால், எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயுவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால், எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ தியாதனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும். நல்லாற்றெனப்படுவ யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி முயூவ விளக்க உரை. நல்ல வழி என்று அறநூல்களால் சொல்லப்படுவது எது என்றால் எந்த உயிரையும் கொல்லாத அறத்தை போற்றும் நெறியாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல வழி எது என்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். கலைஞர் விளக்க உரை. எந்த உயிரையும் கொல்லக்கூடாது எனும் நெறி காப்பதுதான் நல்லற வழி எனப்படும்.